எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜார்க்கண்ட். இந்த ஜார்க்கண்டை யார் ஆட்சி பண்ணுறா அப்படின்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படின்ற கட்சி தான் ஆட்சி பண்ணுறாங்க. சரி, இங்கே எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, சரியா? சரி, ஜார்க்கண்டில் உள்ள பிஆர் டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்களா? ஆமாம், எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதெல்லாம் பார்ப்போம், சரியா? இதோ முதல் ஆதாரம். இது என்ன அப்படின்னா ஜார்க்கண்ட் பிசிஎஸ் ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் 2016 வந்தது, சரியா? பாருங்கள், மொத்தம் எத்தனை போஸ்ட்டு? 155. ரிலீஸ் பண்ணும்போது 155 வேகன்சி. ரிலீஸ் பண்ணும்போது 155 வேகன்சி இருந்தது. அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இதுக்கு என்ன அந்த போஸ்ட்டே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மொத்தமாக கொடுத்துருக்காங்க, தனியாக அது தனித்தனியாக இருக்குது. அதை நான் பின்னாடி காட்டுறேன். இங்கிலீஷ் வெர்ஷனில் நல்லா தெளிவாக காட்டுறேன், சரியா? இது வந்து scheme of examination, paper 1 paper 2 அப்படின்னு நிறைய இருக்குது. ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ அப்படின்னு இருக்குது, சரியா? இது என்ன சர்வீஸ் லிஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பின்னாடி காட்டுறேன், சரியா? இது என்ன டீட்டெயிலு, இதோட இங்கிலீஷ் வெர்ஷனு ட்ரான்ஸ்லேட் பண்ணி பின்னாடி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம், 2016 நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஆனால் போஸ்ட் டீட்டெயிலே இதில் இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்தியில் கூட அந்த போஸ்ட் டீட்டெயிலே இல்லை. ஆனால் ப்ரைவேட் வெப்சைட்டில் இருக்குது, அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், Jharkhand Public Service Commission recruitment 2016, competitive examination 2016. கீழே வந்தீங்கன்னா என்ன போஸ்ட்டு என்ன சர்வீஸ் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். வேக்கன்சி டீட்டெயில் பாருங்கள். கீழே இருந்து மூணாவது பாருங்கள், ஜார்க்கண்ட் இன்ஃபர்மேஷன் சர்வீசஸ் 7 போஸ்ட்டு. இது என்ன இன்ஃபர்மேஷன் சர்வீஸ்னால் இதுதான் இன்ஃபர்மேஷன் சர்வீஸோட பேர். இதுக்குள்ளே தான் நமக்கு தேவையான அந்த போஸ்ட் இருக்குது. இந்த 7 போஸ்ட்டு தான் அந்த போஸ்ட்டு, எக்ஸாம் வைக்கிற போஸ்ட்டு, சரியா? சரி, அது என்ன எக்ஸாம் வைக்கிற போஸ்ட் அப்படின்னா அதுதான் assistant director cum public relation officer. அதுக்கான ஆதாரத்தை பார்ப்போமா? இதோ பாருங்கள், அதான் ஆதாரம். இதுதான் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர். என்ன ஹிந்தியில் இருக்கா? நான் டிரான்ஸ்லேட் பர்சன் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வேணால் இதை வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இதை வேணால் லைட்டாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது தான் இருக்கும். சரி வாங்க, நோட்டிஃபிகேஷன் பார்த்தாச்சு பாருங்கள். இதுதான் அதோட டிரான்ஸ்லேட்டட் வெர்ஷன். பாருங்கள் என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். The recommendation made by the Jharkhand Public Service Commission on the basis of the combined civil competitive examination 2016, the following candidate are appointment on the vacant posts of Assistant Director cum District Public Relation Officer in the basis of basic grade of Jharkhand Information Service under the Information and Public Relation Department. புரியுதா? இது மூலமாக என்ன தெரிய வருது? Assistant director public relation officer cadre போஸ்ட்டை கூட ஜார்க்கண்டில் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம் யார் வைக்கிறா அப்படின்னா ஜார்க்கண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க.
சிஎம் சார் பார்த்தீங்களா, ஜார்க்கண்டில் கூட எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க district publication officer, assistant director post வரைக்கும். தமிழ்நாட்டில் அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட்டை நாங்கள் எக்ஸாம் வைக்க சொன்னோம். சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் பப்ளிகேஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டை தான் எக்ஸாம் வைக்க சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். எங்களுக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.